வானதி சீனிவாசன் பாரதிய ஜனதா கட்சியினுடைய எம்எல்ஏ சட்டமன்றத்தில் ஆவேசமாக பேசி கொண்டிருந்த பொழுது சபாநாயகர் அப்பாவு ஒரே ஒரு வார்த்தை தான் சொன்னார். மொத்த சட்டப்பேரவையும் சிரி சிரின்னு சிரிச்சுது. அதுலேயும் முதலமைச்சர் அவ்வளவு சந்தோஷமாக குலுங்கி குலுங்கி சிரித்தார் நம்முடைய முதலமைச்சர். அந்த காட்சி வீடியோவும் இருக்குது, நம்ம பார்க்கலாம். ஆனால் எனக்கு என்ன புரியலை அப்படின்னா, வானதி சீனிவாசன் எதுக்கு அவ்வளோ ஆவேசமாக பேசினார், ஏன் அவ்வளோ ஆக்ரோஷமாக பேசினார்? எல்லாத்தையும் பேசிட்டு கடைசி இந்த ஒரு நம்ம ஊரில் ஒரு டைலாக் சொல்லுவாங்கல்ல, அதுக்கு பருத்தி மூட்டை வந்து என்ன குடோன்லேயே இருந்திருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் அவருடைய பேச்சு இருந்துச்சு. என்ன பேசினார்? சபாநாயகர் அப்பாவு சொன்ன அந்த ஒற்றை வார்த்தை என்ன? ஏன் முதலமைச்சர் குலுங்கி குலுங்கி சிரித்தார்? பேரவையில் நடந்தது என்ன? இது ஆக்சுவலி ரொம்ப சீரியஸாக விவாதிக்க வேண்டிய விஷயம். ஆனால் பாஜக இதையும் காமெடியாக்குது, அது வேறு விஷயம். நம்ம இவற்றையெல்லாம் தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். வீடியோ ஆதாரங்களோடு வீடியோவிற்குள் செல்வோம். அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில், senthil vel veechu. Tamil கேள்வியை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை தாருங்கள், அது எங்களுக்கு ரொம்ப முக்கியம். ஆதரவு தந்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு தமிழ் சொந்தங்களுக்கும் நெஞ்சம் நிறைந்த நன்றிகள். உங்கள் நண்பர்கள், உறவினர்கள் எல்லாருக்கும் தமிழ் கேள்வியை பரிந்துரையுங்கள் என்று சொல்லிவிட்டு இன்றைக்கி இந்த வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ்நாடு சட்டமன்ற கூட்டத்தொடர் நடைபெற்று வருகிறது, உங்களுக்கு தெரியும். இன்றைக்கி இரண்டு தனி தீர்மானங்களை முதலமைச்சர் கொண்டு வராருங்க. ரொம்ப முக்கியமான சப்ஜெக்ட்டுங்க, நல்லா கவனிங்க. இது உங்களையும் சேர்த்து பாதிக்க போகுது. பார்க்குற உங்களை, பேசுகிற என்ன, எல்லாருக்கும் பாதிப்பை உண்டாக்கக்கூடிய ஒரு பெரிய பிரச்சனை. அந்த இரண்டு பிரச்சனைகளை குறித்து தனி தீர்மானம், இரண்டு தனி தீர்மானங்களை தமிழ்நாடு முதலமைச்சர் கொண்டு வருகிறார். ஒன்று என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, தொகுதி மறுவரையறை அப்படின்னு ஒன்று கொண்டு வரப்போது பாஜக. தொகுதி மறுவரையறை என்றால் என்ன அப்படின்னா, ஒன்றும் இல்லை. இப்போ தமிழ்நாட்டுக்கு முப்பத்தொம்போது எம்பி சீட் இருக்குது, ரைட்டா? பாண்டிச்சேரி ஒன்று சேர்த்தா புதுவையோடு சேர்த்து நாற்பது மொத்தம். தமிழ்நாட்டுக்கு மட்டும் முப்பத்தி ஒன்பது. இப்போ மக்கள் தொகை கணக்கின் அடிப்படையில் இப்போ இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய எம்பிக்களுடைய எண்ணிக்கை எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா ஐநூற்றி நாற்பத்தி மூன்று. இப்போ தமிழ்நாட்டில் முப்பத்தி ஒன்பது இருக்கிறதுலே அதிகபட்ச எம்பிக்களை கொண்ட மாநிலம் உத்தரப்பிரதேசம். இப்போ இவங்க என்ன செய்கிறாங்கன்னா, பாஜக மக்கள் தொகை அடிப்படையில் அந்தந்த மாநிலத்தில் என்ன மக்கள் தொகை இருக்குதோ அதுக்கேற்ற மாதிரி தான் நாங்கள் இனிமேல் எம்பிக்களுடைய எண்ணிக்கை இருக்கும் அப்படின்னு ஒரு முடிவுக்கு வருவாங்க. இது ஏற்கனவே கொண்டு இருந்தது. அதை வந்து இதற்கு முன்பு இருந்த காங்கிரஸ் அரசு கடும் எதிர்ப்பு ஏற்பட்ட காரணத்தினால், அதாவது அப்படிலாம் பண்ண முடியாதுங்க, மக்கள் தொகை அடிப்படையில்னு சொன்னால் நாங்கள் மக்கள் தொகையை குறைச்சிருக்கிறோம், மற்றவங்க குறைக்கல, அதை எப்படி இம்ப்ளிமெண்ட் பண்ணுவீங்கன்னு சொன்னதுனால அதை நிப்பாட்டி வச்சுருந்தாங்க. இப்போ பாஜக அதை நிறைவேற்றப் போகிறது அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்துச்சு எல்லாருக்கும். ஏன் அப்படின்னா, புதிய பாராளுமன்ற கட்டடத்தை எண்ணூற்றி எண்பத்தெட்டு சீட்டு போட்டது மட்டும் இல்லாமல் ஒரு சட்ட திருத்தமும் கொண்டு வந்திருக்காங்க. ஒரு சட்டத்தில் திருத்தம் செய்திருக்கிறார்கள். இப்போ இது நடந்துச்சுன்னா என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, தமிழ்நாட்டுக்கு முப்பத்தி ஒன்பது எம்பி இருக்காங்க இல்லையா, இது இருக்காது, குறையும். முப்பத்தி இரண்டு எம்பிக்களாக மாறுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. இன்னொரு பக்கம் உத்தரப்பிரதேசம், பீகார் போன்ற மாநிலங்களில் இப்பொழுது இருப்பதை விட பன்மடங்கு எம்பிக்களினுடைய எண்ணிக்கை அதிகரிக்கும்.
இப்போ முப்பத்தொம்போது எம்பி இருக்கும்போதே நம்ம முட்டி மோத வேண்டியிருக்குது. நம்ம கேட்குறது பலது நடக்க மாட்டேங்குது, கிடைக்க மாட்டேங்குது. இதில் நம்ம எம்பியை குறைச்சிட்டு வடமாநில எம்பிக்குடைய எண்ணிக்கையை அதிகரித்து விட்டால் தமிழ்நாடு அவ்வளோதான், தமிழ்நாட்டுக்கு எதுவும் நடக்காது. அப்போ இதை வந்து ஒரு தனி தீர்மானம் சட்டப்பேரவையில் முதலமைச்சர் கொண்டு வருகிறார். இந்த தனி தீர்மானத்தை கொண்டு வந்து இதில் இன்னும் கூட சில விஷயங்கள் இருக்குது, கொண்டு வந்து அவர் பேசுகிறார். அதே மாதிரி இன்னொரு செய்தி, அது என்ன அப்படின்னா ஒரே நாடு ஒரே தேர்தல், ரைட்டா? இப்போ இந்த ரெண்டு தனி தீர்மானங்கள், இதில் இந்த தீர்மானங்களை பற்றி பேசுகின்ற பொழுது நம்முடைய சகோதரி வானதி சீனிவாசன் அவர்கள் சட்டமன்றத்தில் பேசிய காட்சி இருக்குது. நீங்கள் அதை பாருங்கள். இப்போ நான் உங்களுக்கு காட்டுறேன். அவர் பயங்கரமாக பேசுகிறார். என்ன சொல்கிறாருன்னா, இதை குறித்து அச்சப்பட வேண்டாம், கவலைப்பட வேண்டாம், பயப்பட வேண்டாம், நாங்கள் உங்கள் உணர்வுகளை மதிக்கிறோம், இந்த உணர்வுகளை நாங்கள் எடுத்துச் செல்வோம், நீங்கள் உங்களுடைய இது வந்து தேவையற்ற பயம், நான் வந்து நாங்கள் வந்து இதை வந்து முதல் பிரதமரிடம் எடுத்து செல்வோம், பேசுவோம் ஆ ஊங்கிறார். அதாவது அவர் சொல்கிறத பார்க்கும்போது என்ன தோணுச்சுன்னா, ஓகே, அப்போ தமிழ்நாடு சட்டமன்றத்தில் தமிழ்நாடு முதலமைச்சர் கொண்டு வந்திருக்கக்கூடிய இந்த தனி தீர்மானம் என்பது ஏற்புடைய ஒன்று, சரியான ஒன்று என்று வானதி சீனிவாசன் சொல்ல வர்றாரு அப்படின்னு தான் நானும் நினச்சேன். அதை பார்க்கும்போது இப்போ நீங்கள் அந்த வீடியோ பார்க்க போறீங்க, நீங்களும் அப்படி தான் நினைப்பீங்க. ஆனால் எல்லாத்தையும் பேசி முடிச்சுட்டு அப்படியே வர்றாரு. சபாநாயகர் அப்பா ஒரு வார்த்தை சொன்னாருங்க. அந்த ஒரு வார்த்தையில் ஆஃப் ஆகிட்டார் வானதி. ரைட், என்ன பேசினார் சபாநாயகர், என்ன சொன்னார், முதலமைச்சர் ஏன் சிரித்தார்? வீடியோவை பாருங்கள்.
அதை நாங்கள் we are sharing our concern. அந்த தீர்மானத்துல அதில் இருக்கக்கூடிய கவலையை அக்கறையை புரிந்து கொள்கிறோம். நிச்சயமாக எந்த இடத்தில் அதற்காக என்ன நடவடிக்கை எடுக்க வேண்டுமோ தமிழக பாரதிய ஜனதா கட்சி முழுமையாக அந்த தீர்மானத்தினுடைய கவலையை புரிந்து கொண்டு அதில் நடவடிக்கை எடுக்கும்.
ஆதரிக்கிறீங்க, ஆதரிக்கிறோம்.
இரண்டாவது, அந்த வார்த்தை வேணும் ஐயாவுக்கு.
பார்த்துட்டீங்களா? இப்போ என்னென்னா ஆக்ரோஷமாக ஆவேசமாக பேசிட்டு வர்றாரு. அப்போ சபாநாயகர் ரொம்ப எளிமையாக கேட்குறாரு, ஆதரிக்கிறோம் ஆதரிக்கிறோம் அதானே அப்படிங்கிறார். அப்படின்னா ஆதரிக்கிறோம்னு சொல்கிறீங்க அதானே அப்படின்னா பதறிட்டார். இல்லை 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 இல்லை, ஆ சபாநாயகருக்கு ஐயாவுக்கு அந்த வார்த்தையை எப்படியாவது எங்கள் வாயிலேருந்து வர வச்சிடணும். நீங்கள் ஆதரிங்க இல்லை எதிருங்க, ஏதாவது ஒன்று செய்யுங்க. சபாநாயகர் தெளிவாக ஒன்று கேட்குறாரு. என்ன கேட்குறாருன்னா, ஆதரிக்கிறீர்களா எதிர்க்கிறீர்களா, அவ்வளோதான் கேள்வி. இது நல்ல திட்டம், இது நீங்கள் சொன்னது நன்றாக ஒன்றுதான், நன்றாகத்தான் இருக்கிறது. ஆகவே நான் இதை பற்றி பேசுகின்ற பொழுது பேரன்பு கொண்ட பெரியோர்களே, தாய்மார்களே, வாக்காளர் பெருங்குடி மக்களே, மாண்புமிகு சபாநாயகர் அவர்களே, இதெல்லாம் யார் கேட்டால் அதெல்லாம் இருக்கட்டும். ஆதரிக்கிறீங்க எதிர்க்கிறீங்க ரெண்டில் ஏதாவது ஒன்று கரெக்டாக சொல்லுங்கள். ஏ இது இது வந்து உங்கள் உணர்வுகளை மதிக்கிறோம், ரைட்டு, எங்கள் உணர்வுகளை மதிக்கிறீங்க, இப்படி ஆகிடக்கூடாது, சரி இப்படி ஆகிடக்கூடாது, இது குறித்து நாங்கள் பிரதமரிடம் பேசுவோம், அப்போ பிரதமரிடம் பேசக்கூடிய அளவில் பிரச்சனை இருக்குது, அப்போ நல்ல தீர்மானம் தானே ஆதரிக்கிறீங்களா? ஆ இல்லை இல்லை இல்லை, என்ன லாஜிக்கு? அதாவது நான் எழுதி தர்றேன், தமிழ்நா இதில் அதிமுக தனி தீர்மானங்களை எதிர்க்கலை, நல்லா புரிஞ்சுக்கங்க. அப்போ இதில் வந்து ஒரு விஷயம் உங்களுக்கு வந்து புரிஞ்சுக்கணும் நீங்கள். என்ன அப்படின்னா, பாரதிய ஜனதா கட்சி மட்டும்தான் தமிழ்நாடு நலன் என்று வருகின்ற பொழுது கூட தமிழ்நாட்டு நலனுக்கு எதிர் திசையில் போய் எதிர்பக்கத்தில் போய் நிற்கிற ஒரு கட்சியாக இருக்கும் அப்படின்னு சொன்னால் அது பாஜகவாக மட்டும்தான் இருக்கும். உத்தரப்பிரதேசத்தில் இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியினர் இப்போ இப்படி ஒருவேளை இப்படி மறுவரை செய்யக்கூடாது அப்படின்னு ஒரு தீர்மானம் கொண்டு வராருன்னு வைங்க யோகி ஆதித்யநாத், யூபியில் இருக்கக்கூடிய பாஜகக்காரன் எல்லாரும் அதை எதிர்ப்பான். ஏன்னா அங்கே தொகுதி மறு வரையறை செய்யப்பட வேண்டும் என்பது அவர்களுடைய விருப்பம். ஏன்னா அப்போ தான் அவங்களுக்கு கூடுதல் எம்பி கிடைக்கும், ரைட்டா? அப்போ அந்தந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி எம் எம்பிக்களோ எம்எல்ஏக்களோ கட்சிக்காரங்களோ அவன் மாநில நலன் சார்ந்து முடிவெடுக்கின்ற பொழுது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பாஜக காரன் மட்டும் எப்போவுமே என்ன செய்வான்னா தமிழ்நாட்டுக்கு எதிராக தான் முடிவெடுப்பான். என்ன லாஜிக் இது? இப்போ இன்றைக்கி முதலமைச்சர் அதை சொல்கிறார் தெளிவாக. இந்த இது முக்கியமான பிரச்சனை, நீங்கள் புரிஞ்சுக்கங்க. இது வந்து நம்ம ஐம்பத்தி ரெண்டு சுதந்திரம் அடைந்து முதல் நாடாளுமன்றம் தொடங்குது. அதிலேருந்து என்ன பண்ணுறாங்க, ஐம்பத்தி ரெண்டு, அறுபத்தி ரெண்டு, அறுபத்தி எழுபத்தி ரெண்டு இப்படி வந்து சில மாற்றங்களை செய்கிறாங்க. எங்கே வந்து இது சிக்கல் வருதுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு வரை மக்கள் தொகை கணக்கெடுப்புக்கு பிறகு மக்களவை உறுப்பினர்கள் எவ்வளவு, அதாவது லோக்சபா எம்பி, இப்போ தோ தேர்தல் வருதுல வாக்கு கேட்டு வராங்க இல்லையா, இவங்கெல்லாம் லோக்சபா எம்பிக்கள், மக்களவை எம்பிக்கள், ராஜ்யசபா எம்பி இருப்பாங்க, மாநிலங்களவை எம்பிக்கள். அதே மாதிரி சட்டமன்றத்தில் உங்களுக்கு எவ்வளோ உறுப்பினர்கள், இது எல்லாம் மாற்றிக்கிட்டே இருக்கும். மக்கள் தொகை அடிப்படையில் மாறிக்கொண்டே இருக்கும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் தான் இல்லை இதனால் நாங்கள் தென் மாநிலங்கள், குறிப்பாக தென்னிந்தியா மிகவும் பாதிக்கப்படுகிறது என்ற குரல் வந்தபோது இதுக்கு வந்து சரி ஒரு கால வரையறை கொடுப்போம், இப்போதைக்கு இதை செய்ய வேண்டாம் அப்படின்னு திருத்தம் கொண்டு வந்து அதை நீட்டிச்சாங்க. நீட்டிச்சு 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 இப்போ எங்கே கொண்டு வந்துட்டாங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. இப்போ அந்த சட்டத்தில் தான் பாஜக என்ன செய்யுது, திருத்தம் கொண்டு வரப்பட்டிருக்கிறது. அரசியலமைப்பு சட்டத்தில் எண்பத்தி நான்கில் திருத்தம் செய்யப்பட்டிருக்கிறது. இந்த திருத்தம் என்ன சொல்லுது அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு வரை மாற்றம் செய்யக்கூடாது அப்படின்னு தான் இருக்குது. அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு அப்புறம் மாற்றம் செய்ய போகிறார்கள். அப்போ வர்ற எலெக்ஷன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முடித்து திருப்பி பாஜக ஆட்சிக்கு வந்துடுச்சுன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறோட இதை முடிச்சுட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் என்ன செய்வாங்கன்னு கேட்டிங்கன்னா சட்டமன்ற உறுப்பினர்கள் இப்போ இங்கே இரநூத்தி முப்பத்தி நான்கு இருக்கிறது தமிழ்நாட்டில், இதிலும் மாற்றம் வரலாம். நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அதிலும் மாற்றம் வரலாம். நல்லா தெரிஞ்சுக்கங்க. அப்போ இது இப்படி இது நடந்துச்சுன்னா என்னங்க நடக்கும்? என்னங்க பெரிய பிரச்சனை, முப்பத்தொம்போது எம்பி என்ன முப்பது ஆனால் இப்போ என்ன பிரச்சனை அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அப்படி இல்லை. பெரும்பான்மைக்கு தேவையான தேவையான இடங்கள்னு ஒன்று இருக்குல்ல. பெரும்பான்மைன்னா என்னென்னு கண்டிப்பாக Tamil Kelvi சொந்தங்களுக்கு தெரியும். இப்போ ஐநூற்றி நாற்பத்தி மூணு பேர் இருக்கிறாங்கன்னா அதில் பாதிக்கு மேலே, அதான் தனித்த பெரும்பான்மை.
இங்கே இரநூத்தி முப்பத்தி நாலு இருக்காங்கன்னா அதுக்கு பாதிக்கு மேலே ஒரு கட்சிகிட்ட இருக்கணும். மொத்தம் நூறு எம்பி இருக்கிறாங்க அப்படின்னா யாரிடம் ஐம்பத்தோரு எம்பிக்கள் இருக்கிறார்களோ, ஐம்பத்தோரு எம்பி ஆதரவு யாரிடம் இருக்கிறதோ அவங்க தான் ஆட்சி அமைக்க முடியும். அப்போ இப்போ என்ன ஆகும், நூறுன்னு வைங்க, மொத்தமாக இந்தியா முழுக்க நூறு எம்பி அப்படின்னு வச்சுக்கோங்க. இப்போ தமிழ்நாட்டில் ஒரு பத்து, உத்தரப்பிரதேசத்தில் ஒரு இருபது, இப்படி இருக்குன்னு வைங்க, ஒரு உத்தேசமாக சொல்கிறேன். இப்போ என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, தமிழ்நாட்டில் இந்த பத்து என்பது குறையும், ஆறா எட்டா குறையும். சரியா? உங்களுக்கு புரியுதுல்ல? தமிழ்நாட்டுக்கு ஆறு போதும், ஏன்னா தமிழ்நாட்டில் மக்கள் தொகையை கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சிட்டோம். இருபது இருக்குல்ல உத்தரப்பிரதேசம், அது நாற்பதாக மாறும். அப்போ என்னன்னா, ஒரு குறிப்பிட்ட மாநிலம் அல்லது இரண்டு மூன்று மாநிலங்கள் மட்டுமே ஒட்டுமொத்தமாக அடுத்து யார் இந்தியாவை ஆட்சி செய்ய போகிறார்கள் என்பதை தீர்மானிக்கக்கூடிய வல்லமை படைத்தவர்களாக, சக்தி படைத்தவர்களாக மாறுவார்கள். இப்போ தமிழ்நாடு என்ன பாவம் செஞ்சுது? அரசாங்கம் சொல்லிச்சு. என்ன சொல்லிச்சு? நாம் இருவர் நமக்கு இருவர் அப்படின்னு சொல்லிச்சு. ரெண்டு குழந்தைகள் போதும், நாமே குழந்தை நமக்கேன் குழந்தை வரைக்கும் நம்ம என்ன செஞ்சோம், பிரச்சாரம் பண்ணாங்க. நம்ம என்ன தமிழ்நாடு அரசு இல்லை, ஒன்றிய அரசு இந்தியா முழுவதும் பரப்புரை செய்தது. ஏன் செய்தது? மக்கள் தொகை பெருக்கம் கட்டுக்கடங்காமல் போகிறது, இந்தியாவினுடைய நிலப்பரப்பு அவ்வளவு தாங்காது, மக்கள் தொகை அதிகமாகிட்டே போகுது. அப்போது மக்கள் தொகை அதிகமாக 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 நாட்டில் என்ன இல்லை, வேலையின்மை அதிகமாகிறது, வறுமை அதிகமாகும், சிக்கல் அதிகமாகும், எல்லா மக்களுக்கும் சுகாதாரத்தை கொடுப்பதில் சிக்கல் வரும். அப்போது மக்கள் தொகையை கட்டுக்குள் வைக்க வேண்டிய கட்டாயம். ஒரு போட்டில், ஒரு கப்பலில் இத்தனை பேர் தான் இருக்க முடியும் அப்படின்னா, நூறு பேர் தான் ஒரு கப்பலில் ஏற முடியும்னா, நூற்றம்பது பேர் ஏறினா என்ன ஆகும்? படகுல அது தாங்காது இல்லை? அந்த மாதிரி நாடு தாங்காது. அப்போ நம்ம கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்னு சொல்லி என்ன செஞ்சாங்கன்னா, அதே மாதிரி தனித்த முறையிலையும் தனிப்பட்ட முறையிலையும் பார்த்தீங்கன்னா, பத்து பிள்ளைங்க இருக்கிற வீட்டில் பத்து பிள்ளைங்களுக்கும் கல்வி கொடுக்கறது கஷ்டம். ரெண்டு பிள்ளைங்க இருந்தால் நல்ல கல்வியை கொடுப்பாங்க. இதெல்லாம் யோசித்து இந்த மக்கள் தொகை கட்டுப்பாடு அப்படிங்கிற விழிப்புணர்வை அரசாங்கம் செஞ்சுது. இதை சரியாக கடைபிடித்த மாநிலங்கள் எதுன்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு, கேரளா, வழக்கம் போல் தென்னிந்தியா, கர்நாடகா உள்ளிட்ட மாநிலங்கள். வட இந்தியாவில் இதை கடைபிடிக்கவே இல்லை அவங்க. அதனால மக்கள் தொகை அதிகம். வீட்டுக்கு இன்னமும் அங்கே பார்த்தீங்கன்னா நாலு குழந்தைங்க, அஞ்சு குழந்தைங்க, ஆறு குழந்தைங்கள்லாம் இருக்கிற வீடுகள்லாம் இருக்குது. பத்து குழந்தைங்க இருக்கிறதெல்லாம் இருக்குது. இப்போ பீகாரும் நாமும் ஒரே மாதிரியான மக்கள் தொகையில் இருந்தோம் நைன்டீன் செவன்டீஸ் காலகட்டத்தில். இப்போ நம்மை விட ஒன்றரை மடங்கு பீகாரினுடைய மக்கள் தொகை அதிகம். புரியுதா உங்களுக்கு? அப்போ இது சிக்கல், ஆபத்து. அப்போ நம்ம என்ன கேட்குறோம், நீங்கள் ஒரு ஸ்கீமை கொண்டு வர்றீங்க ஒன்றிய அரசு, நீங்கள் கொண்டு வந்ததை ஒழுங்காக கடைபிடித்த பாவமாக நாங்கள் பண்ணது அப்படின்னு இன்றைக்கி முதலமைச்சர் இந்த கேள்வியை எழுப்பியிருக்கிறார். இது ரொம்ப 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 முக்கியமானது ஒரு கேள்வி. இப்போ இதுக்கு பதிலளிக்கும் போது ஒழுங்காக தன் கரத்து தரப்பை நியாயமாக சொல்லலாம் பாஜக, அவங்களுக்கு சொல்ல முடியலை. ஒன்று. இன்னொன்று, த இன்னொரு தனி தீர்மானம் முதலமைச்சர் கொண்டு வந்த தனி தீர்மானம் முக்கியமானது. அது என்ன அப்படின்னா, ஒரே நாடு ஒரே தேர்தல் இப்போ அடுத்து கொண்டு வர போகிறாங்க. அப்போ அவர் என்ன கேட்குறாரு? ஒரே நாடு ஒரே தேர்தல்னால் எனக்கு புரியலை. இப்போ ஏதோ ஒரு ஸ்டேட்டில் ஒரு ஒரு சிறு சலசலப்பு ஏற்படுது, தனித்த பெரும்பான்மை ஒரு கட்சிக்கு கிடைக்கல, அல்லது இப்போ இடையில செல்வி ஜெயலலிதா அம்மையார் தவறியவுடன் அதிமுக ஏற்பட்ட குழப்பங்கள் எல்லாம் பார்த்தோம், யார் ஆட்சி அமைக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் சிக்கல் வந்துச்சு. இப்போ பீகாரில் நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வந்தாங்க, கூட்டணி மாறிச்சாங்க, யாருக்குமே தனித்த பெரும்பான்மை இல்லை, யாருக்குமே இல்லை. இப்போ திடீர்னு யாரோ ஒரு பேர் பத்து பேர் விலகிட்டாங்க, அந்த அரசு கவிழ்ந்து விட்டதுன்னு வைங்க. இப்போ ஒரே நாடு ஒரே தேர்தல், பீகாரில் அரசு கவிழ்ந்து விட்டது. அப்போ என்ன பண்ணு, எல்லா மாநிலத்திலையும் நினச்சிங்க அந்தந்த அரசை ராஜினாமா பண்ண சொல்லுங்கள். மோடி அவரும் ராஜினாமா செய்யட்டும். திருப்பி பீகாரில் ஒன்றுத்துக்கு மட்டும் நாங்கள் தனியாக தேர்தல் நடத்த மாட்டோம், எல்லாத்துக்கும் தேர்தல் சேர்த்து தான் தேர்தல் நடத்துவோம், ஒரே நாடு ஒரே தேர்தல். அதனால் திருப்பி முதல்ல இருந்து கோட்டையெல்லாம் அழி, இந்த பரோட்டா காமெடி வருமே, சூரி நடித்திருப்பார், கோட்டையெல்லாம் அழி முதல்ல இருந்து போடு அப்படிம்பார். அந்த மாதிரி திருப்பியும் இந்தியா முழுக்க தேர்தல் நடத்துவோம். யார் பிரதமர், தமிழ்நாட்டுக்கு யார் முதலமைச்சர், ஆந்திராவுக்கு யார் முதலமைச்சர் என்று பீகாரில் ஒருவேளை ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், பீகார் பிரச்சனை இல்லை மகாராஷ்டிரா வச்சுக்கோங்க, ஒரு பிரச்சனை ஏற்படுகிறது ஒரு மாநிலத்தில், அதனால் அங்கே ஆட்சி கவிழ்கிறது என்றால் அந்த ஒரு மாநிலத்திற்காக நீங்கள் இந்தியா முழுவதும் தேர்தல் நடத்துவீர்களா? சரி, ஒன்றியத்தில் ஒரு சரியான அரசு அமையலை, ரைட், அப்படி வச்சுக்கோங்க, ஒன்றியத்தில் சரியாக ஒரு அரசு அமையலை அப்படின்னா அதுக்காகவே நீங்கள் வந்து எல்லா மாநில அரசையும் கலைச்சிட்டு திருப்பி தேர்தல் நடத்துவீர்களா? இதெல்லாம் இன்றைக்கு முதலமைச்சர் எழுப்பக்கூடிய கேள்வி. அப்போ இது ஒரு கேலி கூத்து. ஒரே நாடு ஒரே தேர்தல் என்பது இந்தியா போன்ற பன்முகத்தன்மை கொண்ட நாட்டில் சாத்தியமே இல்லாத ஒன்று அப்படின்னு ரொம்ப ஸ்ட்ராங்காக இன்றைக்கி இந்த ரெண்டு தீர்மானங்களையும் முதலமைச்சர் கொண்டு வந்திருக்கிறார். இந்த ரெண்டு தீர்மானங்களுமே வரலாற்று சிறப்புமிக்க தீர்மானங்கள், தனி தீர்மானங்கள். இந்த ரெண்டு தீர்மானங்களும் குரல் வாக்கெடுப்பின் மூலம் இன்றைக்கு சட்டப்பேரவையில் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. எனவே நாம் ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும், ஒரே நாடு ஒரே தேர்தல் என்பது முழுக்க முழுக்க பாஜக தனக்கு சாதகமாக செய்யக்கூடிய ஒன்று, அது சாத்தியமே இல்லாத ஒன்று. ஒரு வீட்டிலே ஒரே மாதிரி ஒரே மாதிரி ஒரே சாம்பார், ஒரே மாதிரி ஒரே இட்லி, ஒரே மாதிரி ஒரே மீன் குழம்பு இப்படி வைக்க முடியுமா? ஏன்னா எல்லாருக்கும் ஒன்று அப்படி சொல்ல முடியுமா? ஒரே மாதிரி ஒரே சட்டை. சார், பன்முகத்தன்மை கொண்டது சார் இந்தியா. நீங்கள் அதை திருப்பி திருப்பி ஒரே மாதிரி இந்த ஒரே மாதிரி ஒரே மாதிரி ஒரே மாதிரிங்கிறது தான் இந்தியாவுடைய பெரிய பிரச்சனையாக இருக்குது. ஏன் எல்லாரும் ஒரே மாதிரி இருக்கணும்? ஏன் எல்லாரும் ஒரே மாதிரி சாப்பிடணும்? ஏன் எல்லாரும் ஒரே மாதிரி பேசணும்? ஏன் எல்லாருக்கும் ஒரே சாமி இருக்கணும்? அப்படிலாம் இல்லை. அவரவர் உணவு வேறு வேறு, அவரவர் சாமி வேறு வேறு, அவரவர் மொழி வேறு வேறு, பண்பாடு வேறு வேறு. இது எல்லாத்தையும் ஒரே மாதிரி ஒரே மாதிரி ஒரே மாதிரினா என்ன? ஸோ அந்த அடிப்படையில் ஒரே நாடு ஒரே தேர்தல் அப்படிங்கிற ஒன்றை நோக்கி நகருகிறது. இதுவும் பேராபத்தான ஒன்று என்று இரண்டு தனி தீர்மானங்களை கொண்டு வந்து நிறைவேற்றியிருக்கக்கூடிய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு வாழ்த்துகள், பாராட்டுகள். இந்த மீண்டும் பாஜக ஒன்றியத்தில் ஆட்சிக்கு வந்தால் தமிழ்நாடு எவ்வளவு பாதிக்கப்படும், தமிழ்நாட்டோட எம்பிக்கள் எண்ணிக்கை குறைக்கப்படும், அவ்வாறு குறைக்கப்பட்டால் அது எவ்வளோ பெரிய பேராபத்தாக இருக்கும் என்பதையும் எண்ணி பாருங்கள் என்று சொல்லி மீண்டும் ஒரு முறை தமிழ் கேள்விக்கு உங்கள் ஆதரவை தாருங்கள், சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள், உங்கள் உறவினர்கள் நண்பர்கள் எல்லோருக்கும் பரிந்துரையுங்கள் என்று சொல்லி விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.